بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனுடைய அன்பும் அருளும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. குறிப்பாக இந்த இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு சில மார்க்க உபதேசங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஈமானின் அங்கம் வானவர்கள் என்ற தலைப்பினுடைய இரண்டாவது நாளில் இருக்கிறோம். வானவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றியும், அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அந்த வசனங்கள் மூலமாக வானவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்வதற்காக வலியுறுத்துகிறான் என்பதையும், அரபுகளிடையே நிலவி வந்த வானவர்கள் பற்றிய மூட நம்பிக்கைகளை பற்றியும் நேற்றைய தினம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அரபுகள் வானவர்களை பெண்கள் என்று மட்டும் சொல்லாமல் அல்லாஹ்வுடைய பெண் குழந்தைகள் என்றும் அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெண் குழந்தைகளை இந்த மலக்குகளாக நியமித்திருக்கிறான் என்று அவர்கள் நம்புகின்ற பொழுது, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே 37வது அத்தியாயம் 149வது வசனத்தில் சொல்லுகிறான், அஸ்தபல் பனாதி அலல் பனி, அல்லாஹுக்கு பெண் குழந்தைகளா, இவர்கள் ஆண் குழந்தைகளை எடுத்துக்கொண்டார்களா, நபியே நீங்கள் இதை கேட்பீராக என்று நபிகளாருக்கு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுக்கு பெண் குழந்தைகள் என்றும் இவர்களுக்கு ஆண் குழந்தைகள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இது எப்படிப்பட்ட அநியாயமான பங்கீடு என்று நபியே நீங்கள் அந்த மக்களை பார்த்து கேளுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே பேசுகிறான் என்று சொன்னால், இதன் பின்னணியிலே ஒரு காரணம் இருக்கிறது. பெண் குழந்தைகள் இந்த மலக்குகளாக இருக்கிறார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த அரபு சமூகம் அந்த காலகட்டத்திலே பெண் குழந்தைகள் பிறப்பதை அவர்கள் கேவலமாக கருதினார்கள்.
ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவர் அதை சமூக கேவலமாக நினைத்து ஊருக்கு வெளியே கொண்டு போய் தன் குடும்பத்தை வைக்கக்கூடிய அளவுக்கு தான் பெரும் சாபம் பெற்று விட்டதாக பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் அப்படி ஒரு மனநிலையை அந்த அரபு மக்கள் அடைந்திருந்தார்கள். அதுவும் ஒரு மூட நம்பிக்கை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதன் காரணமாக திருமறை குர்ஆனிலே பெண்களை பற்றி, பெண் குழந்தைகளை பற்றி பேசுகின்ற பொழுது புஷ்ரா என்று சொல்கிறார், நற்செய்தி, குட் நியூஸ் என்று சொல்கிறார். ஆண் குழந்தைகளை பற்றியோ ஆண்களை பற்றி பேசுகின்ற பொழுதோ அல்லாஹ் இப்படி ஒரு கோளாரத்தை சூட்டவே கிடையாது. மாறாக பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் அவர்களுடைய முகங்கள் கருத்து கொண்டிருந்ததுவே, அவர்களுக்கு பதிலடியாக அல்லாஹ் சொல்கிறான், பெண் குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுப்பது அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு வரக்கூடிய நற்செய்தி என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அவர்களுடைய நம்பிக்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால், பெண் குழந்தைகளை தான் பெற்றெடுப்பது கேவலமாக நினைத்த அந்த அரபு சமூகம் அல்லாஹ்வுக்கு பெண் குழந்தை என்று சொன்னார்கள். அல்லாஹ் அதைத்தான் நபியை நீங்க கேளுங்கன்னு சொல்றான். நீங்கள் இதை கேவலமாக நினைக்கிறீங்களே, அல்லாஹ் எங்களுடைய இறைவன் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நீ எப்படி நீ கேவலமாக நினைக்கக்கூடிய ஒன்றை அல்லாஹ்வுக்கு கற்பிப்பாய்? எப்படிப்பட்ட அநியாயமான பங்கீடு! இந்த மூட நம்பிக்கைகளை அவர்கள் மூழ்கிக் கொண்டிருந்தார்கள். அப்ப இது போன்ற நம்பிக்கைகளை இஸ்லாம் அடியோடு தகர்த்து இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு குழந்தைகளும் இல்லை என்பதையும், குறிப்பாக இவர்கள் பெண் குழந்தை என்று வர்ணித்ததையும் அல்லாஹ் முழுமையாக மறுக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கைகளை மறுத்து உடைத்தெறியக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களாக இருந்து கொண்டு வானவர்களை சரியான முறையில நம்புறோமே, இதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட சூழலை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டான். எப்படிப்பட்ட நம்பிக்கைகளிலிருந்தெல்லாம் இந்த வானவர்களுடைய நம்பிக்கை வந்தது என்று பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருள் புரிந்திருக்கிறான் என்று தெரியும். அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்திலேயே வானவர்களை இணை வைத்து பேசக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அதே போல கிறிஸ்தவர்களுடைய நிலைமையை பாருங்க. அவர்கள் பேதுரு என்ற அத்தியாயத்தில் 3:22 அவர்கள் சொல்கிறார்கள், பரலோகத்தில் தேவனுடைய வலது சாரீரத்தில் தேவகுமாரன் இருக்கிறார். கடவுளுடைய வலது பக்கம் தேவகுமாரன் இருக்கிறாரா? யாரு? சிலுவையில் அறையப்பட்டு மரியமுடைய மகன் ஈசா அவர்கள் வலது சாரீரத்தில் தேவனுடைய வலது பக்கத்தில் அவர் இருக்கிறார். அதற்கு அப்புறம் அவருக்கு வானவர்களும் அதிகாரங்களும் அவருக்கு உடமையாக்கப்பட்டன என்று பைபிளிலே அந்த யூத அந்த கிறிஸ்தவ மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப வானவர்களை பற்றி எல்லோரிடத்திலும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இணை வைப்பில்லாத நம்பிக்கைக்கு முஸ்லிம்கள் எப்படி வருவது? அப்ப இவர்களுடைய நம்பிக்கையை பார்க்கின்ற பொழுது, சரி பரலோகத்துக்கு போயிட்டார்ல அவர்கள் நம்பிக்கைப்படி போன மக்களிடத்துல நம்ம ஒரு வார்த்தையை கேட்கிறோம், போன பிறகுதானே அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டது உங்களுடைய வேதத்துல சொல்றீங்க, அவர் மரணித்தார் என்று நம்புகிறீர்களே, அவர் மரணித்த போது இந்த உலகத்தை காத்துக் கொண்டிருந்த இறைவன் யார் என்று கேட்கிறோம். பதில் இல்லை.
மீண்டும் உயிர்த்தெழுந்தார், எழுந்த போது இறைவனாக அவர் எழுந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அதற்கு முன்னால் இந்த உலகத்தை அண்ட சராசரங்களுடைய அனைத்து அதிகாரத்தையும் நிர்வகித்தவன் யார் என்ற கேள்விக்கு அவர்களிடத்தில் பதிலில்லை. காரணம், தவறான ஒரு கொள்கையிலே புரிந்து கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப வானவர்களை வந்து அந்த நபிக்கு அவர்கள் சொல்லுகின்றபடி அவர்களுடைய கடவுளுக்கு அப்பொழுதுதான் அவர்கள் அடிமையாக கொடுக்கப்பட்டார்கள் என்ற நம்பிக்கை வானவர்களுடைய நம்பிக்கையாக அவர்களிடத்தில் இருக்கிறது. அதே போல யூதர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகளை உடைத்து விட்டுத்தான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உங்கள் மீது முழுமைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறான். சாதாரண விஷயமே கிடையாது. யூதர்கள் இந்த வானவர்கள் மீது கொண்ட குரோதம் இருக்கிறதே, அல்லாஹ் கடுமையாக கண்டிக்கிறான். இந்த யூதர்கள் அல்லாஹ்வை நம்புவார்கள், ஆனால் நபிமார்களை கொலை செய்வார்கள். அல்லாஹ் சொல்கிறான், காரணமே இல்லாமல் நபிமார்களை அநியாயமாக கொலை செய்தவர்கள் இந்த யூதர்கள். அவர்களுடைய குரோதம் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, அதுல ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். புகாரியில 4480வது ஹதீஸாக வரக்கூடிய அப்துல்லா இப்னு சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத அறிஞர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த செய்தி கேட்டு அந்த அறிஞருக்கு அந்த செய்தி போன உடனே அல்லாஹ்வின் தூதரை பார்க்க வருகிறார். எதற்காக பார்க்க வருகிறார் என்று சொன்னால், யூதர்களுக்கு பொதுவாகவே ஒரு வழக்கம் இருக்கு. இறை தூதர்கள் என்று யார் வந்தாலும் வேதம் கற்ற அறிஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்து விடுவார்கள். அவர்களுடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், ஏதாவது ஒரு கேள்வியில சிக்கி திணறணும், அதன் மூலமாக இவர்களும் இவர்கள் கொண்டு வந்த செய்தியும் பொய் என்று நாம் நிரூபிக்கணும் என்ற எண்ணத்தோடு வருவார்கள். அப்ப இந்த அப்துல்லா இப்னு சலாம் என்ற கூடிய அந்த யூத அறிஞர், வேதம் கற்று தெரிந்தவர், அங்கு அப்பொழுது இருந்தக்கூடிய மார்க்க அறிஞர் அல்லாஹ்வின் தூதரை பார்க்க வர்றார். வருகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதரை சந்திச்சு கேட்கிறாங்க, நீங்கள் தான் நபியா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார், ஆமா, நான் தான் இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றார், நீங்கள் இறை தூதர் என்று நாங்கள் ஒத்துக்கொள்வதாக இருந்தால் நான் சில கேள்விகள் கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கேளுங்க என்று சொல்றாங்க. மூன்று கேள்விகளை முன்வைக்கிறார். முதல் கேள்வி என்ன? கியாமத்து நாளுடைய அடையாளம் எது? ஏன்னா இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் உண்மையான இறை தூதராக இருந்தால் மாட்டிக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட கேள்வியை தான் வேதத்திலிருந்து கேட்பாங்க. அப்ப மறுமை நாளுடைய அடையாளம் எது என்று முதல் கேள்வியை கேட்கிறார். இரண்டாவது கேள்வி என்ன கேட்கிறான்னு சொன்னா, நாளை சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு எது அப்படின்னு கேட்கிறார். மூன்றாவது கேள்வி என்ன கேட்கிறார் என்று சொன்னால், ஆண் பெண் கலப்புல தாயை போல குழந்தை பிறக்கிறது அது எதனால், தந்தையை போல குழந்தை பிறக்கிறது அது எதனால் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்கள் பதில் சொல்லவே முடியாது. இறை தூதராக இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்ப முன்னால் வந்த தௌராத் வேதத்தை கரைத்து குடித்த அப்துல்லா பின் சலாம் அவர்கள் கேள்வி கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எப்படி இந்த மலக்குமார்களை நம்பியிருந்தாங்கிறதுக்கு முக்கியமான விஷயம், இந்த கேள்வியை கேட்ட உடனே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இதற்கான பதில் இப்பதான் ஜிப்ரீல் என்னிடத்திலே சொல்லிவிட்டு சென்றார் என்று சொன்னார்கள். அதுவரை நல்லா பேசிக்கிட்டு இருந்த அப்துல்லா பின் சலாம் சொல்றாரு, ஜிப்ரீலா அவர் எப்படி உங்கள்கிட்ட வந்து சொல்ல முடியும்? அவர் இந்த யூதர்களுக்கே ஒட்டுமொத்த எதிரியாச்சே என்று சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதரை அப்படி டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தன்னுடைய குரோத மனப்பான்மையை காட்டுறாரு பாருங்க. ஜிப்ரீல் எங்களுக்கு விரோதியாக ஆனாரு, நீங்கள் மீகாயில சொல்லலாமே. அந்த மீகாயில் என்கிற மலக்கை அவர்கள் எப்படி நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, மீகாயில் தான் அல்லாஹ்வின் அருளை கொண்டு வருபவர், அவர்தான் மழையை கொண்டு வருபவர், அவர்தான் நல்ல விளைச்சலை கொண்டு வருபவர். அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாம் மீகாயில் மூலமாக வரும். அப்ப வஹி மட்டும் உங்களுக்கு எப்படி ஜிப்ரீல் மூலமாக வரும்? அவர் எங்களுடைய எதிரியாச்சே என்று மலக்குமார்களுடைய விஷயத்திலே அவர்கள் கடுமையானவர்களாக இருந்தார்கள். இதுல பாருங்க, அல்லாஹ்வின் தூதர்களே கொலை செய்யக்கூடிய இந்த மக்கள், இந்த இறை தூதராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குரோதம் கொண்டிருந்தார்கள் அந்த மலக்கின் மீது. ஏன் தெரியுமா? பிசிக்கலாக இருந்திருந்தால், மனிதராக இருந்திருந்தால் அவர்களையும் கூட கொலை செய்ய முற்பட்டிருப்பார்கள். ஆனால் அவர் புலப்படாததின் காரணமாக தங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதத்தை வெளிப்படுத்தினார்கள். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. பதிலடியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு சொல்கிறான். இரண்டாவது அத்தியாயம் 97வது மற்றும் 98வது வசனத்துல நம்ம பார்க்க முடியும். மன் கான அதுவுல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால இன்னல்லாஹு அதுவுல் காஃபிரீன். யார் ஒருவர் மலக்குமார்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் தூதர்களுக்கும் எதிரியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வும் எதிரியாக இருக்கிறான். நபியை நீங்க சொல்லிருங்கன்னு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி வசனத்தை இறக்குறான். ஒன்றை நம்பி ஒன்றை நம்பாம இருப்பீங்களா? முந்தைய வேதத்தை கற்றுக்கொண்டுதானே கேள்வி கேட்கிறீங்க. அந்த வேதத்தை கொண்டு வரக்கூடிய அந்த தூதர்களை மறுத்தால் நீ காஃபிர் இல்லையா? அல்லாஹ் சொல்றான், நீ எனக்கு எதிரி. மீகாயிலையும் ஜிப்ரீலையும் வானவர்களையும் தூதர்களையும் யாரெல்லாம் மறுக்கிறார்களோ, எதிரியாக நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நபியை சொல்லிவிடுங்கள், அல்லாஹ்வும் எதிரி. அப்ப வானவர்களுடைய விஷயத்துல முஸ்லிம்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும். நம்மிடத்துல அதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, உண்மையிலே நம்ப வேண்டிய விதத்துல நம்புறோம். ஆனால் அந்த நம்பிக்கை கடந்து வந்த பாதைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சுப்ஹானல்லாஹ், வழி பிறண்ட மக்கள் அல்லாஹ்வின் கோபத்துக்கு ஆளாகக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் எடுத்து சொன்ன உடனேயே சொல்லிவிட்டு பதிலை சொல்கிறார்கள். அப்துல்லா பின் சலாமே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்கிறேன். முதல் கேள்வியை கேட்டார், மறுமையினுடைய அடையாளம் என்ன என்று கேட்டாரே. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், கிழக்கிலிருந்து ஒரு பெரும் நெருப்பு மக்களை துரத்திக் கொண்டு மேற்கை நோக்கி கொண்டு செல்லும் என்று பதில் சொன்னார்கள். சரியா தான் சொன்னீங்க அப்படின்னு. இரண்டாவது கேள்வி கேட்டார், சுவர்க்கத்தில் சொர்க்கவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் உணவு எது என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் டக்கு டக்குன்னு பதில் அடிக்கிறாங்க. ஒரு பெரிய மீனினுடைய ஈரல், அதன் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய சதை பகுதி தான் சொர்க்கவாசிகளுக்கு முதல் முதலாக கொடுக்கப்படக்கூடிய உணவாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதுவும் சரிதான் அப்படின்னு அடிச்சார். மூணாவது கேள்வி அவர் கேட்டார், குழந்தை ஆண் சாலையிலும் பெண் சாலையிலும் தாய் தந்தையை போல பிறக்கிறது எதனால் என்று சொல்லுங்க. கேட்ட கேள்வி எப்போ எந்த ஒரு நவீனமும் இல்லாமல் எழுத படிக்க தெரியாத இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்ப்படுவதற்காக கேட்கப்பட்ட கேள்வி இன்றைக்கும் அறிவியல் உலகம் இந்த விஷயங்களை கண்டு வியந்து போகிறது என்று சொன்னால், கல்வியாளர்களும் அறிஞர்களும் பிற மதத்தை வாசிக்கக்கூடியவர்களும் அல்லாஹ்வின் தூதரை மறுக்கவே முடியாது. நிச்சயமாக அவர் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட வஹியை சொன்னவர்தான் என்று ஒத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், மூன்றாவது கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். தாயின் சாலையில ஏன் வருது தெரியுமா? ஆணும் பெண்ணும் இணைகின்ற பொழுது யாருடைய நீர் முந்தி விடுகிறதோ கர்ப்பப்பையில் அவருடைய சாயல் இருக்கும் என்று சொன்னார்கள். ஆணுடைய வித்து அந்த கலப்பிலே முந்திக் கொண்டது என்று சொன்னால் தந்தையினுடைய சாயல் வரும். பெண்ணினுடைய கருமுட்டை முந்திக் கொண்டது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு தாயினுடைய சாயல் வரும் என்று சொன்னார்கள். வாயடைத்து போனார் அந்த அப்துல்லா பின் சலாம் என்பவர். அப்ப இந்த சம்பவத்தை எதற்காக சொல்லி காட்டுகிறோம் என்று சொன்னால், ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்ட மக்கள் அந்த மலக்களுடைய விஷயத்தில் ரொம்ப மோசமான ஒரு நிலையை அவர்கள் வைத்திருந்தார்கள். அப்போ இது போன்ற நிலைகளை நம்மளுடைய விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, எந்த ஒரு மறைவான ஈமான் கொள்ளக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அதை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பவில்லை என்று சொன்னால், யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை எப்படி பாழாய் போனதோ அதுபோல நம்மளுடைய நம்பிக்கைகளும் பாழாய் போயிடும். அப்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு ஆரம்பத்தை ஒரு மூலத்தை அல்லாஹ் வைத்திருப்பான். அதே போல இந்த மலக்குகளை படைப்பதற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மூலத்தை வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி 5722வது செய்தி, குலிக்கத்து மலாயிக்கத்து மின் நூர், மலக்குமார்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் அந்த ஹதீஸ்ல அப்படியே சொல்லி வர்றாங்க, மலக்குகள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். லைட், இன்னைக்கு லைட்டுடைய ஸ்பீடு வந்து சொல்றாங்கல்ல, அதுதான் இருப்பதிலேயே அதிகமான ஸ்பீடு. அப்போ ஒளியால் லைட்டால் இந்த மலக்குமார்கள் படைக்கப்பட்டார்கள். நெருப்பினால் ஜின்கள் படைக்கப்பட்டார்கள். அதுல படைக்கப்பட்டதுதான் இப்லீஸ். இப்லீஸ் என்பவன் ஒருத்தன், சைத்தான் என்பது அவனுடைய சந்ததிகள். அப்ப நெருப்பினால் படைக்கப்பட்டவர்கள் ஜின்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், உங்களை, அதாவது நம்மளை சொல்றாங்க, அதை கேட்ட சகோதரர், உங்களை அல்லாஹ் எதில் படைத்தான் என்று சொன்னால், உங்களை எதில் படைத்ததாக திருமறை குர்ஆனிலே வர்ணித்து சொல்கிறானோ அந்த மண்ணிலிருந்து தான் உங்களை படைத்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப ஒளி, நெருப்பு, மண், இது மூணையுமே நம்மளுடைய படைப்புக்கு முன்னால் அல்லாஹ் படைத்து விட்டான். இதை நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும். எந்த ஒன்றையும் மூலம் இல்லாமலும் படைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். குன் என்று சொன்னால் ஆகிவிடும், ஆகுன்னு சொன்னா ஆயிரும். ஆனால் அல்லாஹ் அந்த மூலத்தோடையும் படைப்பான், மூலம் இல்லாமலும் படைப்பான். நம்ம மண்ணில படைச்சான்ல, அவங்கள நெருப்புல படைச்சான்ல, மலக்குமார்களை ஒளியில படைச்சான்ல, இது மூலம் என்று சொல்கிறோம். அந்த ஒளியையும் மண்ணையும் நெருப்பையும் எதன் மூலத்தில் அல்லாஹ் படைச்சான்? யோசிச்சு பாருங்க, எந்த மூலமும் கிடையாது. நெருப்பு இப்படி இருக்கணும் என்று அல்லாஹ் சொல்லுவான், நெருப்பு வந்துவிடும். இப்படிப்பட்ட ஆற்றலுடைய ரப்புல் ஆலமீன் நம்மை தட்டினால் சுண்டினால் சத்தம் வரக்கூடிய களிமண்ணில் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இவர்கள் படைக்கப்பட்டது ஒளியினால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பின்னாடி நம்ம விளக்குவோம் எதனால் அவர்களுடைய வேகம் அதிவிரைவாக இருக்கிறது. மலக்குமார்கள் அல்லாஹ்வின் கட்டளையை பூமியில நடத்துகின்ற பொழுது மிக விரைவாக சீக்கிரமாக நடத்தக்கூடியதற்கு காரணம், இன்னைக்கு சயின்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இருப்பதிலேயே ஒளியின் வேகம் தான் ரொம்ப அதிகமான வேகம். மலக்குமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒளியிலிருந்து படைத்தார் என்பதை படிக்கின்ற பொழுது அவர்களுடைய உலகம் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த இவருடைய படைப்பை பற்றி பேசுகின்ற பொழுது மனிதனுக்கு முன்னால் இவர்கள் படைக்கப்பட்டார்களா என்று பார்க்கின்ற பொழுது அதற்கும் நபிமொழிகளும் திருமறை குர்ஆனும் நமக்கு சரியாக பதிலை சொல்லுகிறது. அப்ப இவர்கள் மனிதர்களுக்கு முன்னால் தான் அந்த படைப்பு படைக்கப்பட்டார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை சொல்றேன். அல்லாஹ் இந்த மனித இனத்தை இந்த பூமியில என்னுடைய பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் என்று சொன்னபோது மலக்குமார்கள் தான் சொல்றாங்க, யா அல்லாஹ், குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய, ரத்தத்தை ஓட்டக்கூடிய, சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய இந்த மனிதர்களையா படைக்கப் போகிறான்னு கேட்கிறான். அப்ப இந்த ஆதாரம் எதை சொல்கிறது? மனித படைப்புக்கு முன்னால் மலக்குமார்கள் படைக்கப்பட்டார்கள் என்ற ஆதாரத்தை நம்ம பார்க்க முடியும். அதே போல இன்னொரு ஒரு சிறந்த ஆதாரம் என்னன்னு சொன்னா முஸ்லீம்ல 5379வது ஹதீஸாக பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை படைச்சான்ல, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சுருக்கமாக சொல்றாங்க. சனிக்கிழமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பூமியை படைச்சிருக்கான். ஞாயிற்றுக்கிழமை அல்லாஹ் மலைகளை படைத்திருக்கிறான். திங்கட்கிழமை மரங்களை, செடி கொடிகளை, தாவரங்களை படைத்திருக்கிறான். செவ்வாய்க்கிழமை சோதனைகளையும் துன்பங்களையும் படைத்திருக்கிறான். புதன்கிழமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏனைய உயிர்களை, புதன்கிழமை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒளியை படைத்திருக்கிறான். இந்த இடத்தை கவனிங்க, புதன்கிழமை அல்லாஹ் ஒளியை படைக்கிறான். வியாழக்கிழமை ஏனைய உயிரினங்களை படைத்து பரவ விடுகிறான். வெள்ளிக்கிழமை தான், அதுவும் அசர் டு மகரிப் இருக்குல்ல, இருட்டுவதற்கு முன்னால் அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மண்ணை எடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற முதல் மனிதரை இந்த உலகத்தின் தோற்றமாக படைத்தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த காரியங்களை இப்படித்தான் நிர்வகித்தான் என்று இந்த முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்புல 5379வது ஹதீஸாக பார்க்க முடியும். அப்ப புதன்கிழமை தான் அல்லாஹ் லைட்டை படைச்சிருக்கிறான். லைட்டின் மூலமாக வானவர்களை படைத்திருக்கிறான். நம்மளை எப்ப படைக்கிறான்? வெள்ளிக்கிழமை அசருக்கு மேலதான் இந்த மனித குலத்தை அல்லாஹ் படைக்கிறான் என்று சொன்னால் எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மக்கள், வானவர்கள், கண்ணியமிக்க அந்த தூதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சொல்றது நம்மளுடைய வார கணக்கில் எடுத்துக்கிற கூடாது. அந்த கணக்கு என்பது இன்னைக்கு சயின்ஸ் சொல்கிறது, ஒரு உயிரினம் அமீபா என்று சொல்லக்கூடிய ஒரு செல் உயிரினம் தான் முதல்ல தோன்றுச்சு. அது தோன்றி இன்னொரு செல் உயிரினமாகவும் வேறு ஒன்றாகவும் மாறுவதற்கு பல கோடி ஆண்டுகள் ஆச்சுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய காலகட்டத்துல ஒரு நீண்ட காலம் அந்த அரபு வாசகத்தை படிச்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை ஒரு நாள் என்பது நீண்ட நாட்களை, மிக நீண்ட நாட்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு அதை படைத்திருக்கிறான் பாருங்க. இன்னைக்கு சயின்ஸ் சொல்லக்கூடியது, குர்ஆன் சொல்லக்கூடியது அப்படியே உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நம்ம மலக்குமார்களுடைய சப்ஜெக்டை பேசிக்கிட்டு இருந்தாலும் சில தேவையான இடங்களில் இந்த விளக்கங்களை கொடுக்க வேண்டி இருக்கிறது. புதன்கிழமை லைட் வந்துச்சுல, அப்ப வியாழக்கிழமை நபிகளார் சொல்கிறார்கள் உயிரினங்கள் படைக்கப்பட்டது. அப்ப இன்னைக்கு சயின்ஸ் என்ன சொல்லுது? தண்ணீரும் ஒளியும் இருந்தால் அந்த இடத்துல ஒரு உயிரினம் உருவாகும். அப்ப முதல் அமீபா உருவானதே இந்த சயின்ஸ் ஒத்துக்கொள்கிறது என்று சொன்னால், படிக்க தெரியாத, எழுத தெரியாத, தன்னுடைய பெயர் முகம்மது என்று எழுதியிருந்தது என்று சொன்னால் பார்த்து அழிக்க தெரியாத இந்த உம்மி நபி எப்படி இதை சொல்லியிருக்க முடியும்? சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய சான்று இருக்கிறது. அப்ப இவ்வளவு உண்மைகளையும் தத்துவங்களையும் உலகத்திற்கு போட்டு உடைத்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உண்மையை சொன்னது யார் என்கிற பொழுது மலக்குமார்களின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு வஹியை அனுப்பினான். அப்படிப்பட்ட கண்ணியமிக்க தூதர்களை நம்ப வேண்டிய முறையில் நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட எடுத்துக்காட்டுகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய படைப்பில் அந்த பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், அந்த மலக்குகள் படைக்கப்பட்டதும் என்னை வணங்குவதற்காகத்தான், அல்லாஹ்வுடைய கட்டளையை அவர்கள் நிறைவேற்றுவதற்காக தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். 42வது அத்தியாயம் 5வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அவர்கள் வந்து வஹும் மின் மலக்கின் ஃபிஸ் சமாவாத்தி, மலக்குகள் என்பவர்கள் வானங்களில் இருக்கக்கூடியவர்கள் தான். நம்ம தான் பொதுவா வானவர்கள் சொல்லிடுவோம்ல. அப்ப வானவர்களில் அல்லாஹ் சொல்றாங்க, வானவர்களில் எத்தனையோ மலக்குமார்கள் இருக்கிறார்கள். எண்ணிக்கையை குர்ஆனோ ஹதீஸோ சொல்லலை. அல்லாஹ் தன்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக பலம் மிகுந்த, மிக திறமை வாய்ந்த, நம்மளால் கணக்கு போட்டு முடியாத அளவுக்கான ஒரு படைப்பை படைத்து தன்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த மலக்குமார்களை வைத்திருக்கிறான் என்று இந்த திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இவங்க வானத்தில் இருக்கக்கூடியவங்க என்று நம்ம பார்த்துட்டோம். வானத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருந்தால் தான் நாங்கள் கீழே வருவோம்னு சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த தூது செய்தியை கொண்டு வரும்போது நபிகளார் ஒரு ஆசைப்படுறாங்க. ஜிப்ரீல் அவர்களே, எங்களை அடிக்கடி நீங்க சந்திக்க கூடாதா? இந்த சந்திப்பை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிற கூடாதா என்று கேட்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படி அல்ல, அல்லாஹ்வின் கட்டளையை பொறுத்தே தூதுத்துவத்தை சொல்வதற்காக நாங்கள் வருவோம், அதை தவிர எதற்காகவும் பூமிக்கு வரமாட்டோம் என்று தெல்ல தெளிவாக சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் மலக்குமார்கள் என்பவர்கள் வானில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கண்களுக்கு புலப்படாத அல்லாஹ்வுடைய கட்டளையை செவ்வனே நிறைவேற்றக்கூடிய, எல்லா நேரமும் இறைவனை வணங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அப்ப இப்படிப்பட்ட வானவர்களுடைய எண்ணிக்கை எல்லாம் சொல்லல தானே. சில இடங்கள்ல வானவர்கள் பற்றிய எண்ணிக்கையை அல்லாஹ் பிரம்மாண்டமாக சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்? முஸ்லீம்ல 5464வது செய்தியாக பார்க்க முடியும். அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மறுமையினுடைய நாள்ல இந்த நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். எப்படி இழுத்து கொண்டு வரப்படுமா? 70,000 சங்கிலிகள் பிணைக்கப்பட்ட நிலையில இந்த மரணம் இழுத்து கொண்டு வரப்படும். 70,000 சங்கிலிகளிலும் ஒவ்வொரு சங்கிலிகளிலும் 70,000 மலக்குகள் இருப்பார்கள். இப்ப நீங்க கால்குலேட்டர் போட்டு பாருங்க, 70,000 இன்ட்டு 70,000 என்று சொன்னால் கிட்டத்தட்ட 4 பில்லியன் மற்றும் 900 கோடி மலக்குமார்கள் வருவார்கள். கண்ணுக்கு நம்மளுடைய கால்குலேட்டர்ல அடங்க. அப்ப அந்த இவ்வளவு ஒரு கணக்கு அல்லாஹ் சொல்கிறான். 70,000 சங்கிலிகளும் ஒவ்வொரு சங்கிலிகளிலும் 70,000 மலக்குகளும் பிடித்து இழுத்து வருவார்கள் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான். அப்ப இது போல ஒரு குறிப்பிட்ட இடங்களில அந்த எண்ணிக்கை சொல்லப்படுகிறது. அதே போல பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணம் போனாங்கல்ல, அங்க போகும் பொழுது வானவர்கள் தொழக்கூடிய பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய பள்ளியை அல்லாஹ்வின் தூதர் பார்த்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டி கொடுத்தாங்க. அப்ப ஒரு எண்ணிக்கையை சொல்றாங்க, வானவர்கள் ஒரு நாளைக்கு 70,000 பேர் அந்த பள்ளியிலே தொழுவார்கள். ஒரு முறை தொழுது விட்டு வெளியே சென்றார்கள் என்று சொன்னால் மீண்டும் அந்த பள்ளிக்குள் நுழைய மாட்டார்கள். அப்ப இதுக்கு ஏதாவது கணக்கு போட முடியுமா? நம்ம அல்லாஹ்வுடைய படைப்பு எப்படிப்பட்டது, அல்லாஹ் நாடியதை படைக்கக்கூடியவன். அப்ப மனித படைப்பாக நாம் இருக்கிறோம் சொன்ன அல்லாஹ் எப்படிப்பட்ட பிரம்மாண்டங்களை படைத்திருக்கிறான். இந்த பிரம்மாண்டங்களை எல்லாம் சிந்தித்து இதை நம்பிக்கை கொண்டு நான் ஒரு சிறந்த அடிமை என்று எந்த முஸ்லிம் தன்னை அல்லாஹ்விடத்திலே தாழ்த்திக் கொள்கிறானோ அவர் நாளை மறுமையிலும் சுவனத்தையும் மிகச்சிறந்த அந்தஸ்தை அடையக்கூடியவராக இருப்பார். எனவே அப்படிப்பட்ட நம்பிக்கையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாளைய தினம் மலக்குமார்களுடைய தோற்றமும் அவர்களுடைய பணிகளும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.